பதிபக்தி ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமாங்க? யார் பதிபக்தினா என்னன்னே ஆண்களுக்கு தெரியாது. கட்டின மனைவி பேரழகியா இருந்தா கூட அடுத்த பெண்களை பார்ப்பவர்கள் ஆண்கள். ஆனால் கட்டிய கணவர் பேரழகன் படத்துல வர சூர்யா மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சி மெலிஞ்சி குனிஞ்சி எப்படி இருந்தாலும் கட்டிய கணவனையே கதாநாயகனாக நினைப்பவர்கள்ங்க பெண்கள்.
ஏன் ஏன் வாயை கொடுத்து இப்படி சமுதாயத்துக்கே கெட்ட பேரை எடுத்து வைக்கிறீங்க? தெரியாம சொல்லிட்டாருமா, மன்னிச்சு விட்டுருமா, விட்டா மண்ணவாரி தூத்திட்டு போயிருவ போல இருக்க.
அதுவும் மனைவி வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கணவர்களுக்கு அலாதி ஆனந்தம். சின்ராச கையிலே பிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்குங்களேன்.
ஐயோ, அதை கேட்கும் போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா.
ஆனால் பெண்கள் அப்படி இல்லைங்க. ராமாயணத்தில் சீதை சொல்லுவா, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னுவா. அன்னைக்கு சீதை, ஒரு சீதை ராமனுக்காக காட்டுக்கு போனாள். ஆனால் இன்று பலாயிரம் சீதைகள் கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு தன்னுடைய இளமையை தன்னுடைய உணர்ச்சியை துறந்த துறவிகளாக கணவருடைய குடும்பத்திற்காக தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னா அதுதாங்க பெண்களுடைய பக்தி.
பலே
ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஆண் குழந்தை எல்லா விஷயத்தையும் விளையாட்டா பார்ப்பான். ஒருத்தங்க விழுந்துட்டாங்கன்னா அவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். காரணம், விழுந்தவர்கள் பொம்மையாகவும் நடப்பது விளையாட்டாகவும் நினைப்பான். ஆனா பெண் குழந்தை யாருன்னா விளையாட்டா சிரிச்சா கூட கூடவே சேர்ந்து அழுவா. காரணம், அடுத்தவர்களுடைய துன்பத்தை தன் துன்பமாக நினைக்கக்கூடிய இயற்கையான தாய்மைக்குரிய குணம் பெண்களுக்கு இருக்குங்க. இப்படி நாங்கள் பெண்மையை தாய்மையோடு தாயோடு ஒப்பிட்டு பேசுறதுனால 10 மாதம் பெண் ஒரு குழந்தையை சுமந்து பெற்றால்தான் தாயான்னு கேட்ட கிடையாதுங்க. எந்த இடத்தில் கருணையும் அன்பும் அக்கறையும் மலர்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் தாய்மை மலர்கிறது.
சபாஷ்,
அதனால தான் திருமணமே ஆகாத தெரேசாவை அன்னை தெரேசாவாக இந்த உலகம் கொண்டாடுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் கருணையோடு இருப்பது பெண்கள்ங்க.
பலே
இப்ப சமீபத்தில் ஹேமலதான்ற பெண்மணி, அவருடைய பையனுக்கு வெறும் 19 வயது தான் ஆகுது, நரேன்ற பேர். சமீபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இன்னும் 1 மணி நேரத்தில் அவருடைய மகன் இறந்து போறான்ற ஒரு செய்தி கிடைக்குது. எந்த தாயும் செய்யாத செயலை ஹேமலதா செஞ்சிருக்கிறாங்க. தன் இறந்து போவதற்கு முன்பாகவே தன்னுடைய மகனினுடைய இதயத்தில் இருந்து எலும்பு வரை 11 உடல் உறுப்புகளை தானமா கொடுத்திருக்கான்னு சொன்னா இதற்கு பேர் தொண்டு இல்லையா? இன்று நரேனுக்கு ஒரு ஹேமலதானா அன்று நரேந்திரனை சுவாமி விவேகானந்தராக மாற்றியது அவருடைய தாய் புவனேஸ்வரி இல்லையா?
பலே பலே.
ஐயா, குரு பக்தி கூட எடுத்துக்குங்க. ஆண்களை விட பெண்களுக்கு தாங்க அதிகமான குரு பக்தி இருக்கு. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்த போறாங்க. பையன்கிட்ட சொல்றாங்க, டே தம்பி இன்னைக்கு 10 பாட்டு நடத்த போறேன்டா. பையன் சிம்பிளா சொல்றான், டீச்சர் 10 பாட்டுலாம் ரொம்ப போரு, ஒரு குத்து பாட்டு இருந்தா போடுங்கன்றாங்க.
இது பரவாயில்ல. ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வாத்தியார் போயிருக்காரு, பையன் திமுக துணைன்னு போட்டிருக்கான். என்னடா தம்பின்னாரு, திருச்செந்தூர் முருகன் துணைன்னு போட்டு எழுதுறேன் இருக்கான். எய்த்த பையன் பேப்பரை பார்த்துருக்காரு, அவன் அதிமுக துணைன்னு போட்டிருக்கான். இது என்னடா தம்பின்னார், அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் துணைன்னு எங்கள் அப்பா போட சொல்லியிருக்காரு சாருங்கிறான். உண்மையிலுமே குரு படுற பாடு படாத பாடு.
ஐயா, ஒரு காலத்தில் டீச்சர் பசங்களுக்கு மார்க் போட்டாங்க. இப்போ பசங்க டீச்சருக்கு மார்க் போடுற அளவுக்கு பிள்ளைகள் வந்து மோசமாக இருக்காங்கன்னு சொன்னால் ஆண்கள் முன்னாடி பிள்ளைகள் பாடம் நடத்துறதே இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு பயமாக இருக்கேங்க. ஐயா, அனைத்து மதமும் சங்கமமாகும் ஒரே இடம் இறைவன்னு சொன்னவர். நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம் என்று போதித்த இந்தியாவின் தலை சிறந்த ஆன்மீகவாதி நம்மளுடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் வந்து மகா சமாதி அடைந்த பிறகு அவருடைய தொண்டை அவருடைய சீடர்களுக்கு வழி நடத்தியது தூய அன்னை சாரதா தேவிங்க.
சபாஷ்.
இப்படி கணவருடைய கடமையை தொண்டை தொடர்ந்து செய்து வருவது அவருடைய துணைவியாக இருப்பவர்கள். அன்று அன்னை சாரதா தேவினா இன்னைக்கு மேஜர் நிகிதா அவர்கள்.
ஐயோ.
தேசபக்தியோடு தன்னுடைய கணவர் புல்வாமா தாக்குதல்ல மேஜர் விபூதி சங்கர் இறந்துடுறார். திருமணமாகி 6 மாசம்தான் ஆகுது, குழந்தை இல்லை. அந்த அம்மா வேறு திருமணம் பண்ணிக்கல, வேறு வேலைக்கு போகல. கணவர் பணியாற்றிய அதே இராணுவத்தில் அந்த அம்மாவும் பணிக்கு சேர்றாங்க. நிருபர்கள் போய் கேட்குறாங்க, ஏம்மா எப்படி உங்களால் முடிஞ்சது, உங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லையேன்னு. அப்பொழுது மேஜர் நிக்கிதா சொன்னது, என் கணவருடைய குழந்தையை என் வயிற்றில் சுமக்கவில்லை என்றாலும் அவர் நேசித்த இந்தியாவை நான் என் மனதில் சுமக்கிறேன்னு சொல்றா பாருங்க. அதற்கு பேர் தாங்க தொண்டு. இப்படி ஆலய பக்தியாக இருக்கலாம், பதி பக்தியாக இருக்கலாம், குரு பக்தியாக இருக்கலாம், தேச பக்தியாக இருக்கலாம். இப்படி அத்தனை பக்தியிலும் சிறந்து விளங்குபவர்கள் பெண்கள் தான் நடுவர் அவர்களே.